திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு ஆலமரம். திமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan பேச்சு. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் தனியார் திருமண மண்டபத்தில் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட திமுக செயல் வீரர்கள் கூட்டம் நகர செயலாளர் ஏசி மணி, ஒன்றிய செயலாளர் SS Anbazhagan தலைமையில் நடைபெற்றது. தலைமை செயற்குழு உறுப்பினர் சிவானந்தம், மாவட்ட பொருளாளர் தட்சிணாமூர்த்தி, மாவட்ட துணைச் செயலாளர் ஜெயராணி, ஒன்றிய செயலாளர் சுந்தர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய செயலாளர்கள் துரை, மாமுது, மோகன் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளரும் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூராட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அப்பா கூறுகின்றேன். மற்ற காங்கிரஸை பற்றி நாம் பேசக்கூடாது. இன்னைக்கு பிஜேபியை இணைத்துக் கொண்டால் தமிழ்நாட்டிலே வேரே மூட முடியாது. அதான் நான் சொன்னேன், தாகலோடு கூட புல்லு முளைக்கும், தாகலோடு கூட புல்லு முளைக்கும். தமிழ்நாட்டிலே பிஜேபி வல்லாது என்ற ஒரு நிலை. ஆக இன்று வரலாறு படைக்கின்ற கட்சி இன்னும் ஒரு 50 ஆண்டுகளுக்கு தம்பி உதயநிதி இருக்கின்றார். இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கென்று ஒரு வேரூன்றிய கட்சி. அதுதான் ரஜினிகாந்த் சொன்னாரே, நேற்று ஒரு புத்தகம் வெளியிட்டு விழாவிலே, திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை பிடிப்பானது, கலைஞர் கொள்கை பிடிப்பானவர், கலைஞர் போல ஒரு தலைவரே இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆலமரம் என்பது ரஜினி சொல்கின்ற ஒரு நிலைமையிலே இந்த ஆலமரத்தின் விழுதுகளாகிய நீங்கள், உங்களை விரலிட்டு கேட்கிறேன், கைகூப்பி கேட்கிறேன். வருகின்ற பாஜக சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்ல வேண்டும். மனமாட்சி அவர்களுக்கு உழையுங்கள். உங்களுக்கு உதவி செய்ய நீங்கள் கூப்பிட்டால் அழைக்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றேன், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வேண்டாமா? தருவீர்களா? தேர்தலுக்கு தருவீர்களா?